கச்சா எண்ணெய், த blackgold. உலகம் பூரா ஒவ்வொரு நாளும் ஆயிரத்தி அறுநூறு கோடி லிட்டர் கச்சா எண்ணெயை பயன்படுத்துறாங்க. இது வரைக்கும் one point three trillion barrels use பண்ணியிருக்காங்க. இன்னும் one point seven trillion barrels தான் மீதம் இருக்கு. அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஏன்னா க்ரூட் ஆயிலுங்கிறது ஒரு நான் ரினியூவபிள் fossilfuel. அதாவது எடுக்க எடுக்க திரும்ப உருவாகாது. இப்போதைக்கு பூமிக்கடியில் எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் எடுக்க முடியும். இந்த க்ரூட் ஆயில் எப்படி உருவாச்சு? பல மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி கடல்ல வாழ்ந்து இறந்து போன பிளாங்டன், ஆல்கே போன்ற நுண்ணிய கடல்வாழ் உயிரினங்களும் செடிகளும் கடலோட அடிப்பகுதியில படிஞ்சு ஒரு மிகப்பெரிய லேயரை உருவாக்குச்சு. காலப்போக்கில் இந்த இறந்த உயிரினங்கள் மண் அடுக்குகளால மூடப்பட்டது. அழுத்தம் காரணமாக இந்த மண் அடுக்குகள் படிப்படியா பாறைகளாக மாறியது. இந்த பாறை அடுக்குகளின் கீழே ஆழமாக சென்ற உயிரினங்களின் எச்சங்கள் பூமியின் உட்புறத்திலிருந்து வரும் அதிக வெப்பம் காரணமாகவும் மேலே பாறைகளால் உருவாகும் பிரஷராலையும் ஒரு அடர்த்தியான கருப்பு நிற திரவமாக மாறியது. அதுதான் க்ரூட் ஆயில், கச்சா எண்ணெய். இப்படி உருவான கச்சா எண்ணெய் பாறைகளோட சின்ன துகள்கள் வழியாக மேலே வர முயற்சி செய்யும். ஆனா பெரும்பாலும் கேப் ராக்னு சொல்லப்படுற நீர் கசியாத பாறைகளால தடுக்கப்பட்டு எண்ணெய் இருப்புகளா உருவாகும். அதுதான் oil ரிசர்வாயர். இந்த மாதிரி தேங்கி கிடக்கிற ரிசர்வாயர்ல ட்ரில் போட்டு தான் கச்சா எண்ணெய் எடுக்கப்படுது. கருப்பு தங்கம்னு சொல்லப்படுற இந்த க்ரூட் ஆயில் பல நூறு வருஷங்களா மண்ணுக்கடியில யாருக்குமே தெரியாம புதைஞ்சு கிடந்தது. ரொம்ப காலத்துக்கு பூமிக்கு மேல தானாகவே கசிந்த எண்ணெயை மட்டுமே பயன்படுத்தினாங்க. இதை வாட்டர் ப்ரூஃபிங்காக பசையாவும் ஸ்கின் ரிலேட்டட் ப்ராப்ளத்துக்கு மருந்தாகவும் பயன்படுத்தினாங்க. ஆனா ட்ரில் பண்ணி எண்ணெய் எடுக்கிற முறை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து தான் ஆரம்பிச்சாங்க. எட்வின் டிரேக் அப்படிங்கிறவர் பென்சில்வேனியால முதல் எண்ணெய் கிடங்க ட்ரில் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி வர வேல் ஆயிலை பயன்படுத்தி தான் வீடுகளில் விளக்கேத்துனாங்க. அது மிகவும் எக்ஸ்பென்சிவா இருந்ததுனால நிறைய பேரால அஃபோர்ட் பண்ண முடியல. க்ரூட் ஆயிலை கண்டுபிடிச்ச பிறகுதான் oil accessible and affordable ஆச்சு. க்ரூட் ஆயிலை ரிஃபைன் பண்ணி கெரோசினை உருவாக்கி விளக்குக்கான ஃபியூவலா பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின் கண்டுபிடிச்ச பிறகுதான் அது வரைக்கும் யாருக்கும் தேவைப்படாத க்ரூட் ஆயில் மூலமா கிடைக்கிற பெட்ரோல் மிகப்பெரிய வேல்யூபிள் காம்பனண்டா மாறுச்சு. இருபதாம் நூற்றாண்டோட ஆரம்பங்கள்ல ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி பூமான பிறகு பல லட்சக்கணக்கான மக்கள் கார் வாங்க ஆரம்பிச்சாங்க. அது ஆயிலோட தேவையை பல மடங்கு உயர்த்துச்சு. இருபதாம் நூற்றாண்டோட பாதியிலிருந்து க்ரூட் ஆயிலோட தேவை பர்சனல் வெஹிக்கிள் மட்டும் இல்லாம மற்ற பல தேவைகளுக்கு எக்ஸ்பேண்ட் ஆச்சு. ட்ரக்ஸ், பிளேன்ஸ், ட்ரெயின்ஸ், ஷிப்ஸ்னு எல்லாத்துக்கும் ஃபியூவல் தேவைப்பட்டுச்சு. பிளாஸ்டிக்ஸ், லூப்ரிகன்ஸ் மாதிரி எண்ண முடியாத பெட்ரோகெமிக்கல் ப்ராடக்ட்ஸை உருவாக்க க்ரூட் ஆயில் தேவைப்பட்டது. பல இண்டஸ்ட்ரீஸ்க்கும் மிஷினரிஸ்க்கும் க்ரூட் ஆயில் ஒரு இன்றியமையாத பொருளாக மாறியது. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி அறுநூறு கோடி லிட்டர் க்ரூட் ஆயிலை பயன்படுத்தி உலகம் இயங்கவே க்ரூட் ஆயில் இல்லாம முடியாதுங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டோம். கச்சா எண்ணெயிலிருந்து எப்படி பெட்ரோல், டீசல், கெரோசினை பிரிச்சு எடுக்கிறாங்க? க்ரூட் ஆயிலுங்கிறது நூற்றுக்கணக்கான ஹைட்ரோ கார்பன் மாலிக்யூல்ஸ்ன்னு சொல்லப்படுற எரிபொருட்களோட ஒரு கலவை. நேச்சுரல் க்ரூட் ஆயில் ரொம்ப திக்காவும் ஸ்டிக்கியாகவும் பலதரப்பட்ட தேவையில்லாத சப்ஸ்டன்ஸும் குப்பைகளும் நிறைஞ்சதா இருக்கும். அதனாலேயே இதை பியூரிஃபை பண்ணாம இன்ஜின்லேயோ மிஷின்லேயோ உபயோகிக்க முடியாது. ஸோ இதை யூஸ் பண்ண ஒரே வழி அந்தந்த தேவைக்கேற்ப சுத்திகரிக்கப்பட்ட ஃபியூவலை பயன்படுத்துறது. அப்படி உருவாக்கப்படுறது தான் கார் இன்ஜினுக்காக பெட்ரோல், ட்ரக் இன்ஜினுக்காக டீசல், ஜெட் இன்ஜினுக்காக கெரோசின், குக் பண்ண எல்பிஜி, கப்பல் மற்றும் தொழில்துறை தேவைகளுக்காக ஹெவி ஃபியூவல்னு எல்லாமே. க்ரூட் ஆயிலிருந்து இவ்வளோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபியூவலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முதல்ல க்ரூட் ஆயிலை ஒரு ஃபர்னஸில் முந்நூற்றம்பது டிகிரி செல்சியஸ் அளவுக்கு கொதிக்க விடுவாங்க. அதுக்கப்புறம் அதை இன்னொரு பெரிய ராட்சச பைப்புக்கு அனுப்புவாங்க. இந்த பைப்போட அமைப்பு கீழே ரொம்ப சூடாகவும் மேலே போக போக சூடு குறைஞ்சு குளிராகவும் இருக்கும். இதனால பெட்ரோல், நேச்சுரல் கேஸ் போல லைட்டாக இருக்கிற ஃபியூவல் மேலேயும், டீசல், ஜெட் ஃபியூவல் மாதிரியான ஹெவியான எரிபொருள் நடுவுலையும், ஷிப்லையும் இண்டஸ்ட்ரியிலையும் யூஸ் பண்ணுற மிகவும் ஹெவியான ஃபியூவல்ஸ் கீழேயும் படியும். இதை ஒவ்வொரு ஃப்ளோர்லேருந்து தனித்தனியாக பைப் போட்டு கலெக்ட் பண்ணி தான் க்ரூட் ஆயிலிருந்து குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற லைட்டஸ்ட் நேச்சுரல் கேஸ் முதல் ரோட் கன்ஸ்ட்ரக்ஷனில் யூஸ் பண்ணுற ஹெவியஸ்ட் பிட்டுமன் வர எடுக்கிறாங்க. ஒரு நாளைக்கு நானூறு கோடி லிட்டர் கச்சா எண்ணெயை பெர்சியன் கல்ஃப் ரீஜன்னு சொல்லப்படுற Saudi, U A E, Iran, Kuwait and கத்தர்லேருந்து produce பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் வளம் இங்கே உருவாக ஒரு மிக சுவாரஸ்யமான காரணம் உண்டு. இன்னைக்கு இருக்கிற பெர்சியன் கல்ஃப் பகுதி பல மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு ஆழமற்ற தெத்தீஸ் கடலாக இருந்தது. இங்க வாழ்ந்த எண்ணற்ற நுண்ணிய கடல்வாழ் உயிரினங்களும் செடிகளும் இறந்த பிறகு அது கடலுக்கடியில படிஞ்சு காலப்போக்கில் பாறை அடுக்குகளால புதைக்கப்பட்டது. இந்த அழுத்தமும் பூமியின் ஆழத்திலிருந்து வந்த வெப்பமும் சேர்ந்து அந்த உயிரினங்களின் எச்சங்களை கச்சா எண்ணெயாக மாற்றியது. இந்த நிகழ்வு உலகத்துல பல இடங்கள்ல நடந்திருந்தாலும் அதிகப்படியா பெர்சியன் கல்ஃப் பகுதியில நடந்திருக்கலாம்னு கருதப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த இடம் பல இடங்கள்ல இருந்து எச்சங்கள் வந்து சேர்ற பேசினா இருந்திருக்கலாங்கிறதும் ஒரு காரணம். மேலும் பெர்சியன் கல்ஃப் பகுதியில் உள்ள நிலப்பரப்பின் தனித்துவம் காரணமா நேச்சுரலாவே எண்ணெயை வெளியே விடாம தடுக்கிற பெரிய சேமிப்பு கிடங்குகள் அமைஞ்சிருக்கு. ஆச்சரியம் என்னன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய கச்சா எண்ணெய் உற்பத்தியாளராக இருப்பது அமெரிக்கா தான். ஆனாலும் அமெரிக்கா பெர்சியன் கல்ஃப் கண்ட்ரியிலிருந்து ஆயிலை இம்போர்ட் பண்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்கன் ரிஃபைனரிஸ்க்கு கல்ஃப் கண்ட்ரியில உருவாகிற ஹெவி oil தான் தேவைப்படுது. ஆனா யூஎஸ்ஏல எக்ஸ்ட்ராக்ட் பண்ற oil பெரும்பாலும் லைட் ஆயிலா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவை பொறுத்தவரை ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு எண்ணெயை கொண்டு செல்றதை விட நேரடியாக இறக்குமதி செய்யறதுல செலவு கம்மியாகவும் லாபமாகவும் காணப்படுது. ஓகே, என்னதான் கச்சா எண்ணெய் நமக்கு இன்றியமையாத தேவையா இருந்தாலும் அதன் மூலம் வரும் விளைவுகள் மிக அதிகம். வாகனங்களையோ இண்டஸ்ட்ரியிலையோ உபயோகிக்கப்படும் கச்சா எண்ணெயால அதிக அளவில் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் மற்ற கிரீன் ஹவுஸ் கேசஸ் ரிலீஸ் ஆகுது. இது குளோபல் வார்மிங்க்கு வழிவகுக்குது. அதனால உலகம் பூரா மிகப்பெரிய அளவில் கிளைமேட் சேஞ்சஸ் உருவாகுது. ஏர் பொல்யூஷன்ல மக்கள் பலதரப்பட்ட சீரியஸ் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ்க்கு ஆளாகிறாங்க.
ஃபியூச்சர்ல ஆயிலோட டிமாண்ட் இன்னும் பீக்கில் போகும்னு கருதப்படுது. அதுக்கு முக்கியமான காரணம் ஏவியேஷன், ஷிப்பிங், பிளாஸ்டிக் தயாரிக்கப்படுற பெட்ரோகெமிக்கல் போன்ற இண்டஸ்ட்ரிக்கு இன்னும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி முழுசா கண்டுபிடிக்கப்படலை. அதே சமயம் எல்லா துறைகளிலும் மாற்று எனர்ஜிக்கான வேலைகள் மும்முரமாக நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுல முன்னாடி இருக்கிறது எலக்ட்ரிக் கார்ஸ். இது தொடக்கம்தான். இதே மாதிரி எல்லா துறைகளிலும் ரிசர்ச் மூலமா மாற்று எனர்ஜியை பயன்படுத்த முயற்சித்தால் கூடிய விரைவில் கச்சா எண்ணெயோட டிமாண்ட் குறையும். அதனால ஏற்படும் பாதிப்புகளும் குறையும். பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.